அம்மா, நாளைக்கு vinayakar chaturdi தானம்மா?
ஆமா, நாளைக்கு vinayakar chaturdi தான்.
அப்போ
நாங்கெல்லாம் பண்ணட்டுமா vinayakar? நாங்க பண்ணட்டுமாமா vinayakar?
உட்காரு உட்காரு.
ஆமாம்மா.
நீயும் உட்காரு.
ஐயோப்பா.
அம்மா, நானும் bhuvanaக்காவும் rakesh அண்ணாவும் vinayakar பண்ணட்டுமா?
நாங்க பண்ற மண் எட்டு வந்து இல்லைன்னா கல் எட்டு வந்து செய்யறோம்.
கல்லுல செய்ய முடியாது.
செதுக்கலாமா? அப்படியே ஒரு சித்தவலர் தானே. எப்படி
அதாவது நீங்க எல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லா அழகா வருமா?
வரும்.
இன்டர்நேஷனல் அளவுக்கு சூப்பரா வருமா?
இந்த உலகத்திலேயே யாருமே செய்யாத குழந்தைங்க நாங்க மட்டும்தான்.
ஏ, நானே செய்யறேன். நான் செய்யறதே நீங்க எல்லாம் வச்சு கும்பிடுங்களேன்.
நீ எப்போ வருஷம் நீ தான் செய்யற? இந்த வருஷம் நாங்க ட்ரை பண்றோம்மா.
சரி, அப்ப நீங்களே போய் களிமண் எடுத்துட்டு வருங்க, நீங்களே செய்யுங்க. நீங்களே அருகம்புல், எருக்கம்பூவு இதெல்லாம் வச்சு பிரசாதம் எல்லாம் நீங்களே செஞ்சு.
பிரசாதமா?
ஆமா, நிறைய வேண்டாம். நெல் பொரி, கல்கண்டு, ட்ரை திராட்சை, உலர் திராட்சை, இதை மட்டும் வைங்க.
நீ பொங்கலை தான் செய்ய சொல்லிருவியோன்னு நினைச்சேன்.
அதெல்லாம் நான் செஞ்சுக்கிறேன்.
கொழுக்கட்டை செய்வியாமா?
அதெல்லாம் நான் செய்வேன்.
பாயாசம் மோத்தி லட்டு செய். மோத்தி லட்டு.
மோத்தி லட்டு எல்லாம் செய்ய மாட்டேன், அதெல்லாம் கடையில வாங்கி.
ரவா லட்டு செய்யலாமா?
செய்யலாம் செய்யலாம். இப்போ நீங்க செய்யறீங்கன்னா இப்போ மண் எடுத்துட்டு வந்து நீங்க இப்பவே செய்யுங்க.
மண் எடுத்துட்டு ஏன் வேலை? அருவம்புல்லு பொறிக்கிறது ஏன் வேலை?
டிஸ்கஷன் பண்ணல.
என்னண்ணே அருவாளை தூக்குற மாதிரி ஆரம்பிச்சு பொத்துக்குன்னு உட்காந்து மூச்சு வாங்கிட்டு இருக்கீங்க?
அருவாளா?
என்னன்னா வந்து நாளைக்கு தான்.
என்னடா லுக்கு?
நாளைக்கா vinayakar chaturdi? நாளைக்காமா?
நாளைக்கு நாளைக்கு தான்.
நாளைக்கா?
லீவு. ஆமா.
ஏ, இப்போ இன்னைக்கு சண்டே தானே?
ஆமா.
அப்ப நாளைக்கு vinayakar chaturdi. இங்க வாங்க.
தீயா வேலை செய்யணும் குமாரே.
ஒட்டி கேக்குறது தப்புமா?
நானே இது
ஏ, என் மண்டை கச்சுடாத. ஏ வா நீ. ஏ இங்க பாரு. சீ, இங்க பாரு, மண் எடுத்துட்டு வர்றது உன் வேலை, செய்யறது உன் வேலை, பொறிக்கிறது உன் வேலை, கட்டுறது உன் வேலை.
அப்ப நீ என்ன பண்ணுவ?
ஐயோ, இது மறந்துட்டேனே. இல்ல இல்ல, நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணலாம். இப்ப வாங்க மண் எடுக்க போலாம்.
சரி, போங்க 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 போங்க.
அம்மோ பாய். சின்ன ரோசா பூ
உலக அழகி நான் தான் நான் தான் நான் தான்.
நான் தான் நான் தான்
தாய்லாந்துல இருக்கிற vinayakar சிலை மாதிரி அது விட்டு நம்ம சூப்பரா செய்யணும்.
இப்போ ஐடியா. வாங்க வாங்க. அதுக்கு நம்ம தாய்லாந்து முதல்ல போகணும். போய்க்கலாம்.
தாய்லாந்து எங்க இருக்கு?
தாய்லாந்து வந்துருச்சு. வாய போற்றிய நமச்சிவாய போற்றிய.
ஏன் நீ தூக்குறதே?
யாரு இவன்? யாரு இவன்?
மனுஷன் பார்த்தா தெரியலையா?
தூக்கி போறான். இல்ல இல்ல, மண்ணை தூக்கி போறானே.
அது என்ன
பக்கெட்டா தோளு மேல வச்சுக்கிட்டு போறானே. கண்ணு ரெண்டு தெரியல, எங்க போய் விழுகுவான்.
புதிய வண்டியில பொள்ளாச்சி சந்தையில.
ஏ விநாயகர் பாட்டு பாடுங்கப்பா. ஐகிரி நந்தி
ஏய் மென்டல், அது விநாயகர் பாட்டே இல்ல. விநாயகனே வெற்றிக்கும் வேலரிக்கும் வந்தா.
பாவரே பாண்டா. ஏ விநாயகர் கும்பிடு.
ஏ விநாயகர் இருக்கிறாங்க, வா வா வா, சாமி கும்பிடு வா. ஐயோ சாமி கும்பிடு. செருப்பு கழட்டு, செருப்பு கழட்டு.
ஏங்க என்ன பண்றீங்க?
ஐயோ ஐயோ, ஒண்ணும் இல்லம்மா. அம்மா சாமி கும்பிட்டு தான் வீட்டுக்குள்ள வரணுமா?
சாமியா
விநாயகனே வெற்றிக்கும்
வாங்க, ஏய் கொண்டு வாங்க கொண்டு வாங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே.
பரவாயில்ல, நல்ல பக்தியோட இருக்கீங்க.
என்று வேலோகம்.
இதை வந்து எப்படி பண்ணணும்னா லைக்
உங்களுக்கு தெரியுமா rakesh, சட்டி எடுத்துட்டு வாடா.
இப்போ இது வந்து கொஞ்ச நேரம் தண்ணியில ஊற போடுங்க.
அப்படியா?
தண்ணியை ஊற்றி ஒரு நிமிஷம் கடிச்சு அந்த தண்ணியை வடிச்சு எடுத்துருங்க. இல்லைன்னா ரொம்ப கழுகலன்னு ஆயிரும். சரியா?
நான் என்ன இப்படி வச்சு அப்படியே செதுக்கணும் அப்படின்னு டங்கு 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 அப்படின்னு
அப்படியெல்லாம் வரமாட்டார் விநாயகர். நம்ம செய்யறது நல்லா அழகா செய்யணும். அதனால பக்தியோட.
குளிச்சிங்களா? ஏதாவது குளிச்சிங்களா?
ஓ
குளிச்சிங்களா?
நீ குளிச்சியா?
காலையிலே நான் குளிக்கலப்பா.
நான் காலைல குளிச்சிட்டேன். காலையில தலைக்கு மேலுக்கு உடம்புக்கு காலுக்கு எல்லாத்துக்கும் குளிச்சுட்டேன்.
சரி, இப்போ விநாயகர் எல்லாமே வந்து அவங்க ஓரளவுக்கு செஞ்சுருந்தாங்க. நான் வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பாலிசிங் கொடுக்குற மாதிரி எல்லாமே நான் வந்து கொஞ்சம் செஞ்சு வச்சுருக்கேன். இந்த விநாயகர் வந்து bhuvanaவோடது, இது வந்து சாய் rakesh இது வந்து பிரக்யாது, நம்ம அச்சுது. அச்சுவோட கிரீடம் மட்டும் வேறு வெரைட்டி அவன் வந்து வேணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவள் அப்படி செஞ்சுருக்கா. இது இல்லாமல் நான் தனியாக கண்டிப்பாக நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அங்கே உட்காந்து செஞ்சிட்ருக்கா. சரி, இவங்களது எல்லாமே செஞ்சாச்சு. நைட் ஆயிடுச்சு. என்னோடது கொஞ்சம் நான் கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் வெரைட்டி ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி நான் பார்த்துட்ருக்கேன்.
அம்மா எப்படிம்மா கண்ணு செஞ்ச?
இப்போது நைட்டே விநாயகர் எல்லாமே செஞ்சாச்சு. நைட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆமா
ஏன்னா இவங்க சாயங்கால நேரம்தான் வந்தாங்க, அதனால் லேட் ஆயிடுச்சு.
லேட் ஆயிடுச்சு.
இப்போ வந்து இது வந்து அச்சுவோட விநாயகர், இவர் வந்து நான் செஞ்ச விநாயகர், இவர் வந்து புவனேஸ்வரியோட விநாயகர், இவர் வந்து
rakesh ஓட விநாயகர்.
rakesh ஓட விநாயகர். இது வந்து அம்முவோட விநாயகருக்கு பதிலாக தான் நான் செஞ்சுருக்கேன்.
அம்மாவோட விநாயகர்.
ஏன்னா அம்மு இப்போதைக்கு செய்ய மாட்டாள்ல, அதனால அம்முவோட
ஏன் அம்மாவோட ஃபர்ஸ்ட் vinayakar chaturdi.
குட்டியோட ஃபர்ஸ்ட் vinayakar chaturdi. செஞ்சு வச்சதுல அதுல கொஞ்சம் விரிசல் விழுந்திருக்கு, அது என்னன்னு தெரியல.
அது களிமண் சரியில்லம்மா.
களிமண் அது அப்படிதான் இருக்கும். பட் நான் தான் கொஞ்சம் மேடை பெருசா இருக்கட்டுமேன்னு செஞ்சேன். இந்த மாதிரி சின்னதாக அழகா செஞ்சிருந்தா அப்படியே இருந்திருக்கும். இதெல்லாம் ஒன்றும் விரிசல் விழுகலை, இது மட்டும்தான்.
அம்மா, நீ இந்த பேஸ்மெண்ட் தப்பா போட்டுட்டோமா, அது கொஞ்சம் குட்டியா போயல.
குட்டியாக போட்டிருக்கலாம். சரி விடு, கரெக்டாக இருக்குது.
இது பாரு கரெக்டா இருக்கு. இதெல்லாம் எல்லாமே கரெக்டா இருக்கு, நல்லா இருக்கு.
இது மட்டும்தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது. சரி பரவாயில்ல விடு.
சரி விடு. ஓகே மணி, சிமெண்ட் பால் தேய்ச்சிருக்கலாம்ல?
சரி இப்போது வந்து
சிமெண்ட் பால்.
சிமெண்ட் பாலெல்லாம் தேய்ச்சேன், பொட்டு வைக்கலாம்.
சரிம்மா, பொட்டு வைம்மா, பொட்டு வைம்மா, பொட்டு வை. அம்மா நான் வைக்கிறேம்மா. சரியா வை.
நீ அம்மா வச்சிருக்கிற, நான் வைக்கிறேன். இந்த இந்த அருகம்புல், இந்த அருகம்புல் அவங்க அவங்களுக்கு வைங்க, அவங்க அவங்க சாமிக்கு. நீங்கள் செஞ்ச விநாயகர் சிலைக்கு நீங்கள் வைங்க. தலையில தான் வைக்கணும். இப்போதைக்கு நான் வந்து கால்கிட்ட வைக்கிறேன். அச்சு பார்த்து உடஞ்சிராம.
ஐயோ, நானும் கால்கிட்டே வச்சுக்கிறேம்மா.
இந்தா செம்பருத்தி பூ.
எங்கம்மா வைக்கிறது? காணோம், எங்க வைக்கிறதுனே தெரியலம்மா.
நானும் கீழேயே வைக்கிறேன்.
நானும் கீழேயே வைக்கிறேன்.
சாம்பிராணி பாத்தியம்மா வித்தியாசமா இருக்குது.
அதெல்லாம் எனக்கு தெரியுமே.
பத்து வைங்க, பத்து வைங்க, சாம்பிராணி பத்து வைங்க. சாம்பிராணி பத்து வச்சிடலாமா?
இது பிரசாதம் வை, விளக்கு எடுத்துட்டு விளக்கு தான் பற்ற வைக்கணும் முதல்ல. ஓம் விநாயகரே போற்றியோம், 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 ஓம் விநாயகரே போற்றி. சாமி கும்பிட்டாச்சா? மனசு நிறைஞ்ச சாமி கும்பிட்டாச்சா?
கும்பிட்டாச்சுமா. ம் அம்மா, இது எப்பம்மா எடுக்கணும்?
இதே மாதிரி வருஷம் வருஷம் விநாயகர் செஞ்சு கும்பிடணும். இது வந்து 3 நாளுக்கு அப்புறம் எடுக்கணும், சரியா?
ஆ ம்
3 நாளுக்கு அப்புறம் எடுத்துடலாம். நிறைய டெக்கரேஷன்ஸ் பண்ணியிருக்கலாம். பட்டு நான் வந்து பாப்பா அழுதுகிட்டே இருந்தனால என்னால் இவ்வளோதான் முடிஞ்சுது. சரி போதும், இந்த வருஷம் இது போதும் அப்படின்னு விட்டுட்டேன். அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் கூட நல்லா பார்க்கலாம். பிள்ளைங்க எல்லாமே விரதம் இருக்கணும். விரதம் இருந்தாங்க, இது வரைக்குமே விரதமாக தான் இருக்காங்க. இனிமே தான் விரதத்தை எல்லாம் தீர்க்கணும். இப்போ நம்ம வீட்டில் நம்ம செஞ்ச விநாயகர் எல்லாமே சாமி கும்பிட்டாச்சு. நம்ம வீட்டில் ஒரு ஆள் விநாயகரை வந்து ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணிடலாமா?
பண்ணிடலாம்.
ஓகே.
இப்போ வந்து
ஏ பாக்க ஆச்சரியமா இருக்குது.
vinayakar வந்துட்டாங்க.
தொட்டு கும்பிடுறாங்க, தொட்டு கும்பிடுறாங்க, ஆசீர்வாதம் பண்ணு.
சரி, தொட்டுக்கோங்க. ம்
ஐயோ போட்டுறாங்க விநாயகர் பிரசாதா.
ம் சரி சரி. எங்களே ஆசீர்வாதம் பண்ணுங்க விநாயகரே. ம் ம். ஐயோ அழகு.
vinayakar அழகா இருக்கிறீங்க vinayakar.
vinayakar கண்ணு வைக்க கூடாது.
சரி சரி, ஓகே.
சரி வாங்க, நடந்து போலாம் அப்படியே.
ம் ம்.
இது நம்ம இனி vinayakar நடக்க வைக்க கூடாது, நம்ம தூக்கிட்டு போனோம்.
தூக்கிட்டா. ஐயோ
தூக்குங்கள் காட்டுங்கள். vinayakar இருங்க இருங்க, தோல்ல போடுங்க, ஏறிக்கோங்க. ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா vinayakar ஐலசா vinayakar ஐலசா vinayakar ஐலசா. விழுந்துறாதீங்க விநாயகரே. துந்தி விநாயகரே, துந்தி விநாயகர்.
சரி
சரி, விநாயகருக்கு பிரசாதம் தரோம்ல, பிரசாதத்தை கொடுத்துடலாம். இருங்க இருங்க.
எப்படி vinayakar சாப்பிடுவாரு?
இந்தா இந்தாங்க.
இங்க பாருங்க.
எங்க விநாயகருக்கு ரியலாவே தொப்பையெல்லாம் இருக்கும். தொப்பையை காட்டுங்க, எந்திரிச்சு நின்று தொப்பையை காட்டுங்க, எந்திரிச்சு நின்று.
இங்க பாருங்க.
டங்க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 டங்.
உட்காருங்க, இங்க பாருங்க.
சரி உட்காருங்க, பிரசாதம் சாப்பிடலாம்.
ஐயோ ஏ
vinayakar விநாயகரே எந்திரிச்சு நில்லுங்க விநாயகரே, ஆசீர்வாதம் வாங்கிக்கிற விநாயகரே, என்னை நல்லா காப்பாத்துங்க விநாயகரே, நான் எல்லாரும் நல்லா இருக்கணும் விநாயகரே, எங்க பிள்ளைங்களாம் நல்லா படிக்கணும் விநாயகரே.
நல்லா இருமா, நல்லா இருக்கும்.
ஓ நீ ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
வாமா வாமா வாமா, நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கும், உட்காருங்க விநாயகரே. எங்க வீட்டுல வந்து 2 vinayakar இருக்காங்க சர்ப்ரைசிங்கா.
ரெண்டு vinayakar,
உங்களுக்கும் vinayakar chaturdi திருநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்களும் எல்லாரும் நல்லா விநாயகரை கும்பிட்டு எல்லா வரமும் கேட்டு வாங்கிக்கோங்க. எங்க வீட்டில் நாங்கள் இப்படி தான் vinayakar chaturdi செலிப்ரேட் பண்ணோம். நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான், டாடா பாய்.
vinayakar ரெண்டு vinayakar.
vinayakar எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அருள் கொடுங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணும். Vinayakar Chaturthi. Thank you.
Vinayagar English எல்லாம் பேசுறாங்க.